ஆந்திராவில் எடுக்கிறான், ஒரிசாவில் எடுக்கிறான், எல்லா மாநிலத்திலும் எடுக்கிறான். ஆனா இங்க கேட்டா என்னங்கிறாங்க, மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சொல்றாங்க. மத்திய அரசு என்ன சொல்லுது, தமிழக அரசு அந்தந்த மாநிலமே எடுத்துக்கணும்னு சொல்லுது. அதை எடுக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? கஷ்டம் என்ன கஷ்டம்னா, அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு தெரியும், அவங்களுடைய பூர்வீகம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு. அவங்க எல்லாம் அந்த காலத்துல ஆந்திராவில தமிழ்நாட்டு ஓடி வந்தவங்க. அதனால இன்னைக்கு ஜாதி வாரி கணக்கெடுத்தா அவங்களுடைய சமுதாயம் மிக மைனாரிட்டி, மைனாரிட்டி சமூகம்னு சொல்லுவாங்கல்ல, சின்ன சிறிய சமுதாயம். அதனால அதெல்லாம் கணக்கெடுத்தா தெரிஞ்சு போயிடும் சொல்லி தான் அதை கணக்கு எடுக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா கணக்கு எடுத்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து வன்னியர் தான் இன்னைக்கு அதிகமான மொத்தத்துல இருக்கிறதா அதிகமான சனத்தொகை இருக்கிறதெல்லாம் இந்த வன்னியர் தான். நாங்க என்ன சொல்றோம், நீங்க வன்னியர் ஜாதி ஜாதி கணக்கு வார கணக்கெடுங்க. அந்த ஜாதி வாரி கணக்கு பிரகாரம் யார் அதிகமா இருக்காங்களோ அவங்களுக்கு அதிகமா கொடுங்க.
அனைவருக்கும் முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்க அஞ்சு பர்சன்ட்
இன்று நடக்கின்ற போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் இந்த நேரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. விழுப்புரத்திலே நமது குலதெய்வம் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா தலைமை வன்னிய சமுதாயத்திற்கு தனி இடஒதுக்கீடு இந்த ஆர்ப்பாட்டம் இப்போ அனைவரும் பொறுமை காத்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பை கொடுத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாகவும் பொறுமையாகவும் நடத்தி கொடுக்குமாறு வன்னிய சொந்தங்களை முதலில் கேட்டுக்கொள்கிறேன்.
பாலண்ணா பாலண்ணா கொஞ்சம் பின்னாடி போங்கண்ணா. பாலண்ணா கொஞ்சம் கொஞ்சம் உள்ள போங்க, உள்ள.
நூத்தி ஏழு சாதிக்கு. அதற்கு அந்த நேரத்திலே தலைமை நிலைய செயலாளர் குகன் என்பவர் ஐயரு முப்பத்தி ஒன்பது சாதிக்கு இருபது சதவீதத்தை கொடுத்துவிட்டு அடுத்த நாள் காலையிலே கலைஞர் நூத்தி ஏழு சாதிக்கு இருபது சதவீதத்தை ஒதுக்கிவிட்டார். ஆனால் அந்த இருபத்தி இருபது சதவீதமும் அனைத்து சமுதாய மக்களும் தான் பயன்பட்டார்களா? எங்க சமுதாயத்துக்கு எதுவும் இல்லை. இதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லா சமுதாய மக்களுக்கும் நாங்கள் தான் இடஒதுக்கீடு கொடுத்திருக்கின்றோம். இருபத்தொரு உயிரையும் கொடுத்திருக்கின்றோம்.
அந்த அந்த இடத்தை பார்க்க முடிந்தது.
இதையெல்லாம்
அந்த அளவுக்கு இந்த போராட்டம் தீவிரமடைந்தது. அதற்கு பின்னால் ஆட்சி அமைத்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் நமது முன்னாள் சேலத்தில் சிங்கம் முன்னாள் அமைச்சர் மறைந்த வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களை அழைத்து மருத்துவர் ஐயாவை கூட்டி வாருங்கள், இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் என்று சொல்லி நயவஞ்சமாக இந்த வன்னியர்களை ஏமாற்றி விட்டார். எப்படி என்றால், போராட்டம் நடத்தியது வன்னியர்கள், இருபத்தோரு உயிரை கொலை கொடுத்தது வன்னியர்கள், லட்ச வாழ்க்கை.
சொல்கிறீர்களே, நீங்கள் கேட்கலாம், நான் ஒரு இஸ்லாமியன், இன்று இங்கே வந்து இந்த வன்னியர் சமுதாயத்திற்காக இடஒதுக்கீடை கேட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் ஒரு விஷயம் தெரிஞ்சு கொள்ளுங்கள். ஒரு நாடு வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டினுடைய மக்கள் செல்வ செழிப்பாக இருக்கணும். அதாவது கல்வி வேலை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த நாடு முன்னேறும். ஆனால் அந்த மக்கள் என்பவர்கள் யார்? இந்த தமிழ்நாட்டில், இந்தியாவுல சாதியையும் மக்களையும் பிரிக்க முடியாத ஒரு சக்தி ஆகிவிட்டது. அவரவர் தொழில் அடிப்படையிலே சாதிகள் உருவாக்கப்பட்டது. அப்போ நலிவடைந்த சாதிகள் முன்னேறினால் மட்டுமே இந்த தமிழகம் வளரும், இடஒதுக்கீட்டை தரணும் என்று சொல்லி பல்வேறு போராட்டம் செய்யும் போது அவரும் ஒரு சமூக அநீதியை ஏற்படுத்துகிறார்கள். என்ன ஆட்சி கடைசி நாள் போகும்போது அந்த தேர்தல் அறிவிப்பு வரும் முன்னே ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக அவசர அவசரமாக இந்த வன்னியர் சமுதாயத்திற்கு கொடுத்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி ஹைகோர்ட்டிலே வழக்கு போடுகிறார்கள்.
ஏங்க அந்த டீ கடையில இருக்கவங்க எல்லாம் உள்ள வாங்க.
இந்த வழக்கு போட்ட உடனே ஹைகோர்ட் அந்த சின்ன தரவுகளை கூட தராமல் வஞ்சித்து வருகிறது இந்த வன்னியர் சமுதாயத்தை. இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் இந்த வன்னியர் சமுதாயத்திற்கு மட்டும் பாடவில்லை. நான் இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்தவன், நான் சார்ந்த என் சமுதாயத்திற்கு மூன்றரை சதவீதம் இடஒதுக்கீட்டை பெற்றுத் தந்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அருந்ததியர் சமுதாயத்திற்கு மூணு சதவீதம் உள்ஒதுக்கீடை பெற்றுத் தந்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இப்படி அனைத்து சமுதாயத்திற்கும் போராடக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த நன்றி கடனுக்காகத்தான் என் சமுதாயத்திற்கு அவர் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடு நன்றி கடனுக்காக இன்று என் பாட்டாளி சொந்தங்களோடு இந்த போராட்ட களத்தில் நான் நின்று உங்களிடம் உரையாற்றிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே திராவிட அரசான மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் இனிமேல் இனி அடுத்து வரும் காலகட்டங்களில் நீங்கள் உரிய தரவுகளை மட்டும் கொடுங்கள் ஹைகோர்ட்டுக்கு. நாங்கள் இடஒதுக்கீடை உங்கள்கிட்ட கேட்கவில்லை. பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டை உறுதி செய்வதற்கு அந்த தரவுகளை மட்டும் நீங்கள் கொடுங்கள். அப்படி கொடுக்க மறுத்தால் எங்கள் தமிழக போராளி அவருடைய உத்தரவின் பேரிலே தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் மாபெரும் போராட்டம் நடைபெற்றதோ அப்பேற்பட்ட போராட்டத்திற்கு நீங்கள் தள்ளிவிடாதீர்கள் மு க ஸ்டாலின் அவர்களே என்பதை இந்த நேரத்திலே கூறி நீங்கள் தரவுகளை தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சேகண்ணா.